நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்திற்காக நான் வந்தேன் கொளக்காநத்தத்திற்கு. என்னுடைய பெயர் சித்ரா. நான் வந்து பாடாலூர். டிபார்ட்மெண்ட் டாக்டர் வராங்க. எல்லாமே நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின்படி இயற்கை அது இலவசமாக எல்லா சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் வந்து பாடாலூர்ல இருந்து கொளக்கானத்துக்கு வந்தேன். வந்தோடனே எனக்கு வந்து பிளட் டெஸ்ட்லாம் பண்ணாங்க, இசிஜி எடுத்தாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க, எக்கோ எடுத்தாங்க. எல்லா ரிப்போர்ட்ஸும் டாக்டர் கன்சல்ட் பண்ணி எல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மெடிசன்ஸ், இந்த பரிசோதனை எல்லாம் வெளியில எடுத்தா நிறைய பைசா ஆகும். ஆனா ஸ்டாலின் ஐயா அவர்கள் மக்களுக்காக நலம் காக்கும் திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து மக்களும், ஏழை எளியவர்கள் எல்லாரும் பயன்பெறும் வரையில் நம்மளுக்கு இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே வந்து பர்ஃபெக்டா நடக்குது. I am proud of you Stalin sir அவர்கள்.